அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நம்ம எல்லாரும் ஹெல்த்தி லைஃப் வாழணும்னு ஆசைப்பட்டாலும் நம்ம தினசரி வாழ்க்கையில சில பெரிய தவறுகள் செய்றோம். ஜிம், டயட், சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம். ஆனா islam ஆயிரத்து நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே கம்ப்ளீட் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் சொல்லியிருக்குன்னு தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்ல. முதல்ல நம்ம உணவை பத்தி பேசலாம். இப்ப எல்லாம் என்ன ப்ராப்ளம்னா, நாம பசிக்கிறதுக்காக சாப்பிடல, டேஸ்ட்காக தான் சாப்பிடுறோம். அதனால தான் ஒபிசிட்டி, சுகர், பிபி எல்லாம் நமக்கு வருது. quran ல அல்லாஹ் தெளிவா சொல்றான், உண்ணுங்கள், குடியுங்கள், ஆனால் வீணடிக்காதீர்கள். நபி என்ன சொன்னாங்க தெரியுமா? மனிதன் நிரப்பும் மிக மோசமான பாத்திரம் அவன் வயிறுன்னு. அதாவது வயிறு ஃபுல் டிசீஸ் ஸ்டார்ட். இன்னொரு முக்கியமான விஷயம்தான் சுத்தம். நம்ம சில பேர் கைய கழுவாம சாப்பிடுறோம், படுக்கிற இடம் கிளீன் இல்ல. ஆனா நபி சொன்னாங்க, தூய்மை ஈமானின் பாதி. இப்ப மெடிக்கல் சயின்ஸ் சொல்றதை islam அப்பவே சொல்லிட்டுச்சு. நம்ம எல்லாரும் தண்ணீர் குடிக்கிறோம். ஆனா எப்படி? நின்னுகிட்டு ஒரே மூச்சுல மொபைல் பார்த்துக்கிட்டு. ஆனா நபி சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவங்க உட்கார்ந்து மெதுவா மூன்று முறை மிடர் மிடரா தண்ணி குடிச்சாங்க. இதுக்கு சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. டிஜெஸ்டிவ் சிஸ்டம் சரியா ஒர்க் ஆகும். ஸ்லீப்பை வேஸ்ட்னு நினைக்காதீங்க. quran ல அல்லாஹ் சொல்றான், உங்கள் உறக்கத்தை ஓய்வாக ஆக்கினோம். நபி அவங்கள சொன்னாங்க, உங்கள் உடலுக்கும் உங்களிடம் உரிமை இருக்கு. அதாவது ப்ராப்பர் ஸ்லீப் இல்லனா ஹெல்த்தி ஈமான் கூட பாசிபிள் இல்ல. ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஓவர் திங்கிங் இது இப்ப எல்லாருக்கும் சாதாரணமாகவே இருக்கு. ஆனா quran சொல்ற சிம்பிள் சொல்யூஷன், அல்லாஹ்வை நினைப்பதால் இதயம் அமைதி பெறும். ஜிம் போகாமலே, மெடிசன் இல்லாமலே மைண்ட் பீஸ்ஃபுல் ஆகும். நண்பர்களே, islam ரிலிஜன் மட்டும் இல்ல, கம்ப்ளீட் லைஃப் ஸ்டைல். நம்ம quran ஐயோ sunnah வையோ ஃபாலோ பண்ணினா பாடி ஹெல்த்தி ஆகவும், மைண்ட் பீஸ்ஃபுல்லாகவும், லைஃப் பேலன்ஸ்ட் ஆகவும் இருக்கு. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் யூஸ்ஃபுல்லான விஷயங்களை பார்க்கலாம்.